Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய snacks ரெசிபி பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, சுட சுட காலி பண்ணிவிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க snacks ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இதில் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் ஏலக்காயும் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. இதில் பவுடர் பண்ண சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். தயிரோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் இல்லை நெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை விஸ்க் வச்சு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா சர்க்கரையை தயிரோட பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறேன். இப்போ அரை கப் சர்க்கரை எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேன். மைதா மாவு பிடிக்கலாம், அதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்க்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல். சர்க்கரை சேர்த்ததுனால நல்லா இலகி வரும், அதனால் தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு bonda மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து ஸ்நாக்ஸ் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு bonda மாவு பதத்துக்கு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்து இருக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ண மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் இப்போ நம்ம bonda போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். bonda பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம bonda கிள்ளி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் bonda வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் bonda போட்டுக்கோங்க. நான் மீடியம் சைஸில் bonda போடுறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் bonda போட்டோடனே புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வருங்க. இப்போ bonda போட்டு ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்ட bondaவை நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மறுபடியும் மிதமான தீயில நல்லா செவர வேக விடுங்க. இப்போ பாருங்கள், bonda நல்லா செவந்து எண்ணெயுடைய சட சடப்பெல்லாம் அடங்கியிருக்கு பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த bonda பார்த்திங்கன்னா அதிகம் எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப ருசியாக இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா மைதா மாவு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். மைதா மாவு பிடிக்கலன்னு நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய snacks ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த bonda பார்த்தீங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள்.
இப்போ இந்த bonda recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. சுட சுட உடனே காலி பண்ணிவிடுவாங்க. இந்த bonda recipe வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.